இன்றைக்கி என்ன வச்சுக்கிறோம் பாரு, என்ன வச்சுக்கிறோம் பார்க்குறீங்களா நீங்கள்? வந்து நான் வந்து இன்றைக்கி ஆ இன்றைக்கி வந்து சனிக்கிழமை மூணாம் சனி ச தழுவல் போட போகிறோம்.
மூ மூணாவது சனி. ம்.
மொதல் சனியே போட்டுருவோம் தழுவை. இன்றைக்கி மூணாம் சனிக்கிழமை தான் இந்த வாட்டி போட போகிறேன் நான் தழுவை. சாமி படைக்க போகிறோம். வீடு வாசலாம் கழுவி எல்லாம் சுத்தம் பண்ணியாச்சு. அடுப்பில் சாதம் வெந்துக்கினே இருக்குது, சாப்பாடெலாம் ரெடி ஆகினே இருக்குது. அதுங்காட்டி கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு போய்டுவோன்றதுக்காக வந்துக்கிறேன் நான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் என்னென்ன வேலை செய்கிறேன் என்ன பண்ணுறேன்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோ எடுக்கிறீங்க?
ம்.
ரொம்ப நாளாக வீடியோவே போடுறது கிடையாது, வீடியோ எடுக்க முடியல. அதனால சும்மா ரவ ரவ போடுவோம் வீடியோ. ரொம்ப மஞ்சள் குங்குமம் வச்சுக்கின்னு அப்படியே உள்ளே போய் வேலையை பார்க்கலாம்.
ம்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோலம் போட்டேன் காலைல எழுந்து வீடு வாசல் கழுவுனேன், வேலை சரியாக இருக்குது. சரி மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அடுப்பை பற்ற வச்சுட்டு வந்துக்கிறேன். அடுப்பை பற்ற வச்சுட்டு வந்துக்கிறேன். மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அப்படியே போய் அடுப்புக்கிட்ட போய் எல்லாத்தையும் எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டு வந்துக்கிறேன்.
ம்.
போய் எல்லாம் வேலையை பார்க்க வேண்டியதான். நல்லா பேசுவேன், நல்லா ஆக்டிவாக இருந்தேன். இப்போ வந்து உடம்பு முடியாத போனது பேச முடியல சரியா, அதனால தான் உழவி கிடக்குறேன்.
ம். ஏதாவது பேசுறதுக்கு என்னப்பா? ம் சரி. என்ன அரியாமனை அறியாத கத்தி வச்சுக்கணும் அடிச்சு கிடக்குறேன்.
ரெண்டு அரியாமனை வச்சுருந்தேன். ரெண்டு அரியாமனை எடுத்து நாச்சி ஆக்கிட்டேன். ஒரு அரியாமனை வந்து சாமிக்கு, ஒரு அரியாமனை வந்து வீட்டுக்கு வச்சுக்கிறதுக்காக வச்சுருந்தேன். ரெண்டு அரியாமனை எடுத்து ஞாபகம் இல்லாத அரிஞ்சு விட்டேன். நீ ரெண்டாவது அரியாமனை வாங்கியாருன்னா இன்னும் வாங்கியான்னு தெரில. அதுதான் காய்கறிலாம் அரியணும் கத்தியாலே.
சின்ன அரியாமனை ஒன்று வாங்கியாரணும் கண்டுபிடிச்சியா?
சின்ன அரியாமனை கிடையாது, சில்வர் அரியாமனை. அப்போ தான் ஞாபகம் இருக்கும். இரும்பு அரியாமனைக்கும் சில்வர் அரியாமனைக்கும் இது வந்து காய் அரியறதுக்கு, சாமிக்கு அரியறதுக்கு, இது வந்து வீட்டுக்கு அரியறதுக்குன்னு நான் மாற்றி தான் ரெண்டு வச்சுருந்தேன்.
ம். ம்.
நீ ஞாபகம் இல்லாத நானும் கூட வந்து அரிக்கிறேன்னு சொல்லிட்டு அரைச்சி எடுத்து வந்து வச்சு அரிஞ்சிட்டேன். இப்போ ஒரு நாள் கிழமை வந்தால் நான் எப்படி அரியறது?
போனால் தான் வாங்கியாரணும் இப்போ.
ஆ நான் இதுக்கு முன்னே சொல்லியிருந்தேன் உன்கிட்ட, அரியாமனை வீணாக்கிட்ட எடுத்து அரியாமனை வாங்கியா வாங்கியான்னு. நானே எடுத்து எடுத்து வந்து எந்த பொருள் க கழிச்சு செய்யாதமோ அதில் எடுத்து சமைக்கிறது. இன்றைக்கி வெங்காயம் போடாத சாம்பார். இன்றைக்கி வெங்காயம் போடுறது கிடையாது. இன்றைக்கி வெங்காயம் பூண்டு போட மாட்டேன்.
ம்.
இது ரெண்டும் போடாதான் சாமி படைக்கிறது.
ம்.
காலைல
ஆயிரு ஆயிரு சொல்லுவார் தானே, அந்த மாதிரி இந்த மாதிரி போடக்கூடாதுங்க அப்படின்னு.
போடக்கூடாதுன்னு அது போட்டால் எரு இருக்காது. அதனால் இன்றைக்கி அது போடாத செய்யணும்.
மாங்காய் எல்லாத்தையும் காயெல்லாம் அரிஞ்சு வச்சுக்கின்னு ரெடியாக சாம்பார் வைக்க போக வேண்டியது தான்.
ம்.
சாம்பார் வச்சுட்டு நம்ம சாதம் எத்தனை சாதம் செய்ய போகிறோம்னு சொல்கிறேன். புளி சாதம், லெமன் சாதம் ரெண்டு, சாம்பார் சாதம் ஒன்று மூணு, சாம்பார் ஊற்றி படைக்கிறதுக்கு மூணு, நம்ம சக்கரை சாதம் ஒன்று நாலு, தயிர் சாதம் அஞ்சு. அஞ்சு சாதம். சாதம் வச்சுட்டேன், சாம்பார் வச்சுட்டேன்.
ம்.
சாம்பார் வச்சுட்டேன்றேன். காய் அரிஞ்சிட்டு வைக்க போகிறேன்.
வைக்க போகிற.
இனிமேல் தான் ரெடி பண்ணணும் எல்லாமே.
சரி, வச்ச அப்புறம் எல்லாத்தையும் காமிக்கிறேன்.
ஆமாம், வச்ச பிறகு எல்லாத்தையும் ரெடியாக நான் என்ன நான் செஞ்சுக்கிறேன்ட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன்.
விளக்கு தட்டுலாம் ரெடி பண்ணுறா. வேலை முடிஞ்சிச்சப்பா. ம்.
ஆமாம்,
பொட்டு வச்சு நேற்றான வச்சு வெளியில் நல்லா தான் இருக்குது அழகு.
எங்கள் வெள்ளிக்கிழமை வச்சு நான் நீ பார்த்தியா?
ம்.
ஆயுத பூஜைக்கு வச்சு நான் இதே தான். நேற்று திரியை மட்டும் எடுத்துகிட்டு சாமி படைச்சிட்டேன்.
ம். ம்.
வெறி புது திரி போட்டு சாமி படைச்சாச்சு. நேற்று விளக்கு திரிலாம் திறக்க திறக்கலை, என்னால் முடியல, நான் விளக்கலை. அப்படியே திரியை மட்டும் எடுத்துகிட்டு சாமி படைச்சிட்டேன். இன்றைக்கி எழுந்து இன்றைக்கி விளக்கி, இன்னைக்கு புதுசாக விளக்கி நான் சனிக்கிழமை பெருமாளுக்கு படைக்கிறதுக்கு ரெடி பண்ணுறேன்.
ம்.
ஏன்னா நேற்று கழுவி இன்றைக்கும் கழுவ முடியாது என்னால்.
ம்.
அதனால தான் அன்னைக்கு படைச்சதுல அப்படியே வச்சு நிமித்தியம் கொடுத்துட்டேன்.
ம்.
திரி மட்டும் மாற்றிக்க வேண்டியதுதான். தொடச்சிட்டு விளக்க தொடச்சிட்டு உள்ளே திரி மட்டும் மாற்றி படைச்சிட்டேன் நேற்று வெள்ளிக்கிழமை. இன்னைக்கு காலைல எழுந்து எல்லாம் ரெடி பண்ணுறேன். செஞ்சுக்கினே இருக்கிறேன். அடுப்பில் ஆகினே இருக்குது. அதுங்காட்டி சரி விளக்கு குங்குமம் வச்சுட்டு போய் ரெடி பண்ணுவோம்.
சரி, குங்குமம் வச்சு ரெடியாக வச்சு படைக்க வேண்டியது தான் அப்புறம்.
ஆமாம், எல்லாம் ரெடி ஆயிடுச்சு.
ம்.
சாமி அலங்கரித்து வச்சுட்டு வந்துட்டேன்.
ம்.
கடைச்சா வந்து உளுத்தம் வடை தான் போடுறேன்.
ம்.
எல்லாரும் எல்லாத்தையும் செஞ்சு ரெடியாக வச்சுக்கிறேன். இது காட்டுறேன்.
ம்.
வடையை எடுத்துகிட்டு அப்பளத்தை போட்டு இலை கிளையெல்லாம் ரெடியாக கழுவி எடுத்துன்னு வச்சுட்டேன்.
ம். ம்.
சாமியை அலங்கரிச்சிட்டேன். பொட்டுலாம் வச்சு விளக்கு திரியெல்லாம் போட்டேன். நான் நாமமும் போட்டுக்கிறேன் பாரு.
ம். ம்.
உங்கள் நாமத்தை காட்டுறேன் எப்படி போட்டுக்கிறேன்னு. நானே போட்டுட்டேன் நாமத்தை. ரெடி பண்ணுறோம் படைக்கிறதுக்கு.
ம்.
பிள்ளைகள்லாம் அவங்கவுங்க வீட்லேயே அவங்கவுங்க படைப்பாங்க.
ம்.
கூட்டாலும் எங்கே வர்றது, நான் படைக்கணும் கிடைக்கணும்னுவாங்க. நாங்கள் கூப்பிடவே இல்லை.
ம்.
அவங்க படைக்கணும்னு சொல்லுவாங்க. அவங்க அவர் படைக்கட்டும், அப்புறம் அவங்கவுங்க வீட்லேயும் படைக்கணும்ல.
ம். ம்.
அது எல்லாமே ஆண்ட தட்டுன்னு சொல்லிட்டு ஆளாத பொருளாக உள்ளேருந்து எல்லாத்தையும் எடுத்து எடுத்து சமைக்கிறேன்.
ம். ம்.
கரண்டி பாரு, பெரிய கரண்டி.
ம். ம். ம்.
இது நோம்பு அதிரசம் வானல்.
ம்.
எல்லாமே அந்த நம்ம ஆண்ட க பண்ட பாத்திரங்களும் அந்த கவிச்செல்லாம் ஆகிறது இல்லாத நல்ல இடமா பார்த்து சமைச்சிக்கிறேன்.
தொடக்கூடாது. ம். ம்.
அப்படி தான் சமைப்பேன். ஏன்னா எடுத்து வைக்கிறது கிடையாது.
ம்.
நம்ம அதை ஆளாத இடமா பார்த்து ஒன்று ஒன்றா எடுத்து ஆண்டுக்க வேண்டியதுதான்.
ம்.
வடை போட்டுட்டேன், அப்பளமும் போட்டுட்டேன்.
ம். ம். ம்.
நிறையா சாப்பிடக்கூடாதுல்ல, அதுக்காக திட்டமாக தான் போட்டுக்கிறேன்.
ம். ம். ம்.
நம்ம
பொரியலா?
ம் பொரியல், இது லெமன் சாதம், இது சாம்பார்,
ம் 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 ம்
இது வந்து கடலை,
ம்
இது வந்து பாயாசம்.
ம் பாயாசம்.
உள்ளேருந்து புது தட்டாக எடுத்துன்னு வந்தேன், புது புது யானமாக எடுத்துன்னு வந்தேன். இது வந்து புளியா புளியோதரை, இது ச சர்க்கரை சாதம், இது சாம்பார் சாதத்துக்கு சாதம், பொரியல்.
புளியோதரையா? ம் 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 சரி. ம் ம் தளிர்
இது வந்து நம்ம தழுவில், இது தயிர் சாதம்.
ரஸ்.
தயிர் கோத்துக்கு படைக்கிறதுக்கு சும்மா வெண்பொங்கலாக பொங்கி வச்சுக்கிறேன்.
ம் ம் சரி. ம்
அவ்வளோதான். இன்றைக்கி வாங்க நம்ம சாமி படை.
கோவிந்தா கோவிந்தா. சரியா தெரியல இது.
அது வெள்ளை வெள்ளை போட்டுக்கிறல தெரியாது, அந்த சிவப்பு மட்டும் தான் ராமாயணத்துக்கு மட்டும் தான் தெரியும்.
கோவிந்தா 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 கோவிந்தா
ஆமாம்,
கோவிந்தா கோவிந்தா
வரேன் வரேன் இரு.
கோவிந்தா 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 கோவிந்தா.
அவ்வளோதான், படைக்கிறதுக்கு எடுத்துன்னு போகிறேன் வெளியே.
சரி போ.
ஏன் உடச்சி வச்சுட்டு வா. அவ்வளோதான். ஆட்டுவாங்க தான் சின்ன பேர்.
சூரிய பகவான் காட்டணும் தான். இங்கே வந்து காட்டு, இந்த பக்கம் வந்து ஆறா படைக்கிறாங்க பாரு. கோவிந்தா கோவிந்தா. உள்ளே எடுத்துன்னு போ.
ஒரு லட்சம் வச்சுட்டு போகிறேன்.
கோவிந்தா கோவிந்தா. போ, உள்ளே எடுத்துன்னு போ. போ. கோவிந்தா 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 கோவிந்தா.
அவ்வளோதான் கிட்ட எல்லாம் பிள்ளைகள்லாம் எல்லாம் கும்பலாக வீட்டை படைப்பாங்க அவங்க.
ம்
நாங்கள் இங்கே படைக்கிறோம் திருப்தியாக மன திருப்தியாக சந்தோஷமாக இருக்குது. இப்போ நல்லா ப உடம்பு முடியாத இருந்து நல்ல மாதிரியே ஆகி உடம்பு சரியாக போயிடுச்சு எனக்கு. நல்லா திருப்தியாக சாமி படைக்கிறோம். இதுக்கு மேலே கால் கைக்கு நோவு நொடி இல்லாத அந்த பெருமாள் எங்களை நல்ல மாதிரியாக வைக்கணும், எல்லாரையும் வாழ்த்தி.
ம் சொல்லு ஒரு வாரம்.
ஆமாம், எப்படி படைக்கிறீங்க, உங்கள் வீட்லாம் எப்படி படைப்பீங்கன்னு சொல்லுங்கள்.
ம்
நாங்கள் வருஷம் வருஷம் இப்படி தான் படைக்கிறது. இந்த வருஷம் படைச்சி சூப்பராக சாமியை தரிசனம் பண்ணிட்டோம் நாங்கள்.
ம் ம் சொல்லு.
வா, அவ்வளோதான் இன்றைக்கி வீடியோ. சாமி படைச்சி முடிச்சாச்சு. நம்ம விரதம் பண்ண போகிறோம்.
ம் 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 லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். நாளைக்கு வீடியோவில் சந்திக்கலாம். டிஆர்சி கிரியேஷனை ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
டாடா பாய்.
பாய்.